திமுகவை வீழ்த்தும் யூகத்தை எடப்பாடியார் எப்படியெல்லாம் அமைச்சிருக்காருன்னு எடுத்து சொல்லியிருக்காரு முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர். இருமுனை போட்டியோ பலமுனை போட்டியோ விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவோம், தமிழக மக்களை காப்போம்னு உறுதி எடுத்திருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k.palaisawmy. எந்த கட்சி தலைவரும் பிரச்சாரம் தொடங்கும் முன்னாடியே 170 தொகுதிகளை தாண்டி முதற்கட்ட பிரச்சாரத்தை முடிச்சிருக்காரு எடப்பாடியார். அதனாலதான் எத்தனை முனை போட்டி வந்தாலும் எதிர்கட்சியா உள்ள அதிமுக 2026 தேர்தலில் ஆளும் கட்சி அமையும்னு உறுதிப்பட சொல்லியிருக்காரு முன்னாள் அமைச்சரும் விராலிமலை சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான டாக்டர் சி விஜயபாஸ்கர்.
இல்லை, எத்தனை முனை போட்டியாக இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக இன்றைக்கு இருக்கிறது. அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் 26ல் ஆளுங்கட்சியாக அமையும். அதற்கான களப்பணிகளை நாங்கள் அந்த பூத் கமிட்டி களப்பணிகளை கடுமையாக செஞ்சிட்ருக்கிறோம். களத்துக்கு போகிறப்ப, ஃபீல்டுக்கு போகிறப்ப இந்த ஆட்சியின் மேலே இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தி தெரிகிறது. அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும். நன்றி.